ஒரு மனிதனிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் அதை செயல்படுத்துவது எப்படி?
மனிதரிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் அப்படின்னா, பொறுப்பு அப்படின்னா இப்போ நாட்டில் வந்து ஒரு இது இருக்கும், ஒரு 10 பேர் 20 பேர் 30 பேர் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பொறுப்பை வந்து அவன் பொறுப்பாக செயல்படணும். அந்த 30 பேர்த்தையும் திருடி நாம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த 30 பேரையும் ஒன்றை நம்பி தான் அவன் விட்டுட்டு போயிருக்கான். அதுக்கு கரெக்டான முறையில் நம்ம கணக்கு வழக்கு காட்டணும். அவங்களுக்கு தகுந்த ஊதியத்தை கொடுக்கணும், ஏமாற்றக்கூடாது. அதுதான் ஒரு முக்கியமான பொறுப்பு. நாங்கள்லாம் தம்பி மன்னர் வகையறான்னு சொல்லுவாங்க எங்களெல்லாம். நீங்கள் போட்டாலே வரும் மன்னர் வகையறா தான். ஆனால் எங்கள் மன்னர் வகையறாலையும் திருடுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனால் ஒரு ஆதி காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, முருகனை கும்பிடு, ஐயப்பனை கும்பிடு, விநாயகரை கும்பிடு அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்துக்கு போகும்போது அவனுக்கு ஏதாவது தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்கிறது. விநாயகர் இப்படித்தான் இருந்தார், இவ கும்பிட்றவன் நல்லவனாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு தான் போகிறது. இப்போ முருகன் அப்படின்னா ஒரு தப்பு பண்ணும்போது அவர் ஞாபகத்துக்கு வரணும், புரியுதுங்களா? தப்பு பண்ணுறோம் அப்படின்னா ஐயோ சாமி நம்ம கண்ணை வச்சு போடணும், நம்ம தப்பு பண்ணக்கூடாது, நம்ம முன்னோர்கள் வந்து இதை இப்படி தானே இருந்தாங்க, நம்ம பரம்பரைக்கு உண்டானது என்ன, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நல்ல விஷயங்களை தான் கற்றுக் கொடுக்கணும், நாமளே இது பண்ணோம்னா நம்ம சமுதாயம் அந்த வேலையை தானே செய்யும் அப்படிங்கிற ஒரு கெட்ட நோக்கங்கள் வளரும். இதுதான் ஒரு பொறுப்பற்ற செயல், பொறுப்புள்ள செயல் அப்படிங்கிறது. மக்கள் வீடியோவை வந்து காமெடி வீடியோவை தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. நல்ல கருத்துள்ள வீடியோக்களையும் பார்க்கணும். ஒரு மனுஷன் பொறுப்பாக இருக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது. ஒரு மனுஷன் பொறுப்பில் இருக்கும்போது 100 பேர்த்த மூத்திரம் போக வைப்பான், தெரியுதுங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா இல்லையா? ஒரு மனுஷன் பொறுப்பில் இருக்கும்போது 100 பேர்த்த அவன் ஒன்றுக்கு போக வச்சிருவான். ஆனால் அவனே ஒரு வழியில மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்க, இவன் மூத்திரம் போயிடுவான். அப்போ நீ நல்லா இருக்கும்போது 100 பேர்த்த ஒன்றுக்கு போக வைக்கிறது, நீ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டா நீயே ஒன்றுக்கு போயிடுற அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால வந்து தப்புங்கிறத செய்யக்கூடாது. ஒரு மனுஷனை வந்து தப்பு செஞ்சவனாலே நாம இன்னைக்கு நம்ம தான் வல்லாகண்டேன் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லக்கூடாது. நமக்குன்னு ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து நம்மள்ட்ட சிக்குவான். அப்படிங்கும்போது நம்மள ஒருத்தன்ட்ட மாட்டிக்குவோம். இதுதான் ஒரு பொறுப்பு உள்ள மனிதனுக்கும் பொறுப்பற்ற மனிதனுக்கும். ஒரு பொறுப்பை அப்பெல்லாம் கொடுக்கறது இல்லை, வாங்கிறது. அது வந்து நாம என்ன திருட முடியும், என்ன பொய் சொல்ல முடியும். ஒரு மேனேஜர் வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆபீசர் வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு கொத்தனார் வேலையாக இருந்தாலும் சரி, இப்படி 10 பேர் இருக்காங்க என்னை தான் பார்த்துக்க சொன்னாங்க அப்படிங்கிறது, இவன் வேலை செய்யாமல் சுத்துறது, அது வேலையை அவன் சேர்த்து செய்யணும். அப்போ அது பொறுப்பற்ற செயல். ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாங்கன்னா நீயும் வேலை செய்யணும். உன்னை நம்பி எதுக்கு விட்டு போகிறாங்க?
இந்த வேலையை ஆளே இல்லைனாலும் அதை எடுத்து இவன் செஞ்சிருவான் அப்படிங்கிறத விட்டுட்டு போறாங்க. அதான் பொறுப்பற்ற செயல், பொறுப்பு உள்ள செயலுங்கிறது. ஒரு பொறுப்புள்ள செயல்னா ஒரு மனுஷனை நம்பி விட்டுட்டு போறோம், உயிரே போனாலும் சரி அவன் வர வரல அந்த இடத்த காப்பாற்றி வச்சிருக்கணும். ஒருத்தராட்ட வந்து இவன் இப்படி இருப்பான், இதுல இருந்து பதவி ஒரு பொறுப்பு கிடைக்கலங்கிறதுக்காண்டி இன்னொரு இடத்துக்கு ஓடுறது, இதுல இருந்து தாண்டி இன்னொரு இடத்துக்கு ஓடுறது, அனில் தாவும்ல, அந்த மாதிரி ஓடப்படாது. ஒரு மனுஷனை வந்து நம்பிக்கைக்கு ஒரு பாத்திரமா ஒரு இடத்துல இருந்து யாரு வளர்த்து விட்டானோ வளர்த்தவன் நன்றியும் மறந்துடவும் கூடாது. புரியுதுங்களா? சரி.